அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, அகம் பிரம்மாஸ்மி என்பதனுடைய உட்பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக நம்மளுடைய ஆன்மீகவாதிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கடவுள் அப்படிங்கிறது தான் அகம் பிரம்மாஸ்மி என்பதனுடைய அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரிதான். பட் என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் இதற்கு இரண்டு விதமான விளக்கங்களை தர்றாங்க. ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, எளிமையாக உணர்ந்து கொள்ளுதல் நான் கடவுள் அப்படின்னு சொல்லி, இன்னொன்று ஆழமாக உணர்ந்து கொள்ளுதல் நான் கடவுள் அப்படின்றத. அப்போது எளிமையாகவும் நான் கடவுள் அப்படின்றத உணர்ந்துக்கலாம், ஆழமாகவும் சென்று நான் கடவுள் அப்படின்றத உணர்ந்துக்கலாம்னு சொல்லி கொடுக்குறாங்க. எப்படி அப்படின்னா, எளிமையாக உணர்ந்துக்கணும்னா அதுக்கு ஆங்கிலத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அகம் பிரம்மாஸ்மிக்கு ஐ ஆம் கான்ஷியஸ்னஸ். அதாவது கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொன்னால் உயிர் அப்படின்னு அர்த்தம். உயிர் அப்படின்றதனுடைய அர்த்தம் என்னன்னா, தன்னை தானென்று உணர்ந்த ஒன்று. நீங்கள் உங்களை நான் உணர்றீங்க இல்லையா, இந்த தன்னுணர்வு தான் இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய மூலப்பொருள். அந்த ஓர் மூலப்பொருள் தான் நம்ம இறைவன்னு சொல்கிறோம். அந்த ஓர் மூலப்பொருள் தான் இங்கே அனைத்துமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. வெவ்வேறு அலைவரிசைகளாக அது தன்னை வெவ்வேறு படைப்புகளாக வெளிப்படுத்துகிறது. அப்போது இருக்கக்கூடிய அனைத்தும் ஒன்றாலானது, ஒன்றுதான் அனைத்துமாக உள்ளது. அப்படிங்கும்போது நீங்களும் அதே மூலப்பொருளால் ஆனவர் தான். அந்த நான் என்ற உணர்வே வந்து என்னென்னா, தன்னை தான் என்று உணர்ந்த நிலை என்பது கூட இறைவனிடமிருந்து பெறப்பட்டதுதானுங்கும் போது, நான் கடவுள் அப்படின்றதுக்கு உண்டான எளிமையான விளக்கம்னா, நீங்கள் உங்களை நீங்களும் உணர்றீங்க இல்லையா, உங்களை நீங்கன்னு உணர்றீங்க இல்லையா, அதுதான் எளிமையான உணர்தல் அகம் பிரம்மாஸ்மிக்கு. பட் ஆனால் நீங்கள் ஒரு மனிதனாக மனம் அப்படிங்கிற உடல் அப்படிங்கிற ஒரு போர்வையில் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. நான் கடவுள் அப்படின்றத வந்து ஆழமாக சென்று உணர வேண்டும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்குண்டான இறை வழிகாட்டுதல் எவ்வாறு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத உங்களோட மனம் புரிந்து கொண்டு, மனமானது அந்த இறை வழிகாட்டுதலுடைய தன்மைக்கு மாறும்போது உங்கள் அகத்தில் இறைவன், நான் கடவுள் அப்படிங்கிறது உங்களுடைய செல்ஃப், உங்களுடைய அகத்தில் இறைவனை இருப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அகத்தில் இறைவன் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்த புரிதல் தேவை. உங்களுடைய இறை வழிகாட்டுதல் அப்படி இது வந்துங்க, உங்களுடைய தெய்வத்திலிருந்து வர வழிகாட்டுதல் ஆகட்டும், அல்லது வந்து மற்ற கடவுள்களிலிருந்து வர்ற வழிகாட்டுதல் ஆகட்டும், உங்களோட ஆத்மாவுக்கிட்டிருந்து வர்ற வழிகாட்டுதல் ஆகட்டும், பித்ருக்கள், இது எல்லாமே என்னென்னு சொன்னால் உங்கள் ஆத்மாவின் வழியாக, உயர்மனத்தின் வழியாகத்தான் வரும். இது எங்கே வருது முதல்ல அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ஹார்ட் சக்ரா இருக்கு இல்லையா, heart, the energy of heart, இதில் தான் வருகிறது. ஏன்னா உங்களுடைய இறை வழிகாட்டுதலினுடைய தன்மைக்கு உங்களுடைய ஹிருதயம் அப்படின்றதனுடைய அலைவரிசை தான் வந்து ஒரு அலைன்மெண்ட்டில் இருக்கும். அப்படிங்கும்போது உங்கள் இறை வழிகாட்டுதலிலிருந்து வரக்கூடிய அந்த சமிஞ்சைகளை, இறை வழிகாட்டுதல்களை உங்களுடைய ஹார்ட் சக்ரா தான் வந்து புரிந்து கொள்கின்றது. அதைத்தான் நம்ம முதல்ல ரிசீவ் பண்ணும். அதன் பிறகு ரிசீவ் பண்ணதை வந்து உங்களுடைய மனதிற்கு அது ரிஃப்ளெக்ட் பண்ணுது. புரியுதுங்களா? இப்படி தான் அந்த ப்ராசஸ் நிகழுது. உங்களுக்குள்ள ஒரு இறை வழிகாட்டுதல் நிகழ்ந்தால் கூட முதல்ல வந்து அதை புரிஞ்சுக்கிற தன்மையில் உங்களுடைய ஹிருதயம் இருக்கும். அதன் பிறகு அது வந்து மனதிற்கு அது பிரதிபலிக்கும். மனதிற்கு பிரதிபலிக்கும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஒரு ரிஃப்ளெக்டர் மாதிரி உங்கள் மனம் என்பது வந்து நம்பிக்கைகளால் ஆனது. எதை சரின்னு நம்புறீங்களோ, நன்மைன்னு நம்புறீங்களோ, உண்மைன்னு நம்புறீங்களோ, அந்த நம்பிக்கைகளால் ஆனது. அந்த நம்பிக்கைகளுக்கேற்ப அது ஃபில்டர் பண்ணிக்குது. அப்போது ஃபில்டர் பண்ணுறது வந்து சில சமயத்தில் வந்து ஆ அப்படின்னு ஒரு சவுண்டு வந்து ஒரு ஆ அப்படிங்கிற ஒரு இலை வழிகாட்டுதல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இருதயம் வந்து அதை ஆனே புரிஞ்சுக்கும். ஆனால் அதே சமயத்தில் உங்களோட நம்பிக்கைகளில் கொஞ்சம் கோளாறு இருக்குது, உங்களுடைய நம்பிக்கைகள் வந்து புரிதல் இல்லை, பிழை இல்லைன்னா அது ஈன்னு தான் புரிஞ்சுக்கும் மனம். அப்போது உங்கள் மனம் உங்களுக்குள் நிகழும் அந்த இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்வதற்கு ஒரு அலைன்மெண்ட்டுக்கு வரணும். எப்போ வரும் அப்படின்னு சொன்னால், உங்கள் மனமானது ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கும்போது, ஒரு உற்சாகமான அலைவரிசையில் இருக்கும்போது, உங்களுக்கு எது இந்த கணத்தில் அதிக ஆர்வத்தையோ உற்சாகத்தையோ அல்லது ஏகாந்தத்தையோ திருப்தியோ மகிழ்ச்சியோ நிறைவையோ கொடுக்குதோ அப்போ செய்யும் போதே உங்களோட மனம் என்பது வந்து என்னென்னா உங்களோட இறை வழிகாட்டுதலுக்கு ஒருங்கிணைவுக்கு வந்துடும். தொடர்ந்து அதே கன்சிஸ்டண்ட்டாக அந்த ஸ்டேட் ஆஃப் பீயிங்கை மெயின்டைன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வரும் இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்ளும் தன்மைக்கு உங்களோட மனம் கரெக்டாக வந்துடும். ஏன்னா உங்களோட அனுபவங்களில் சில பாடத்தை கற்றுக்கொண்டே இருப்பீங்கும் போது உங்கள் மனதிற்குள் மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். கடைசியில் உங்களுடைய இறை வழிகாட்டில் எவ்வாறு தான் வருகிறது அப்படிங்கிற புரிந்து கொள்ளும் திறனை உங்கள் மனம் பெற்றுவிடும். தொடர்ந்து பாசிட்டிவ் ஸ்டேட்லேயே கன்சிஸ்டண்ட்டாக ரீட்டைன் ஆயிருந்தீங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா, உங்களுடைய ஹிருதயம் எப்படி உள்வாங்குகிறதோ அதே மாதிரி ஹிருதயம் பிரதிபலிக்கின்ற அந்த இறை வழிகாட்டுதலை மனம் சரியாக உள்வாங்கும். அப்போது உங்களுடைய ஹார்ட் மைண்ட் அப்படிங்கிறதுக்கு ஒரு கோஆர்டினேஷன் கிடைக்கும். இதை சொல்கிறது கேட்குறதா, இதை சொல்கிறது கேட்குறதான்னு சொல்கிறீங்க இல்லையா? முதலில் இது புரிந்து கொள்கின்றது. அதை உங்களுடைய மனம் புரியும் போது அது ப்ராப்பரான ஒரு ஃபங்க்ஷனாலிட்டியில் இருக்கணும். ஃபங்க்ஷனாலிட்டி இன் the sense அதை புரிஞ்சுக்கிறக்கூடிய தன்மையில் இருக்கணும். அதுக்கு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கின்றது. மனம் வளமையான நம்பிக்கைகளை பெற்றிருக்குதுன்னு சொன்னால் அந்த மனமும் இறைத்தன்மைக்கு மாறிக்கும். அப்படி மாறும்போது உங்களுடைய மனம் என்பதும் அந்த இறைத்தன்மையுடையதாக மாறும். இதை அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் என்னென்னா, உங்களுடைய ஹிருதயம், உங்களுடைய மனம், உங்களுடைய மனமும் ஹிருதயமும் ஒரு அலைன்மெண்ட்டில் இருக்குது, ஒரு கோஆர்டினேஷனில் இருக்குது. அப்படிங்கும்போது ஃப்ரீ ஃப்ளோயிங்காக உங்களுடைய இறை வழிகாட்டுதல்ன்றது வந்துக்கிட்டே இருக்கும், தடை இல்லாமல். அதை நீங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த அத்தகைய மனிதர்களை அவதாரம்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணர் அடைந்த அந்த நிலை என்பதும் கூட அதுதான். இயேசு என்பவர், வள்ளலார் என்பவர், இல்லை எந்த ஞானிகள் நீங்கள் எடுத்துட்டீங்கனாலும் சரி, அவர்கள் அடைந்த நிலை என்பது என்னென்னா அதுதான். அப்போது உங்களுடைய அகம் அப்படிங்கிறது வந்து பிரம்மாஸ்மி, மனம் என்பது இறைத்தன்மையுடையதாக மாறிவிடும்.
அப்போ நீங்கள் வந்து நான் கடவுள் அப்படின்றதையும் உணரலாம் நீங்கள். ஸோ சிம்பிளாக வந்து நான் கடவுள் அப்படிங்கிறத ஐ ஆம் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு உயிர் நான் தன்னை தான் என்று உணர்றீங்க இல்லையா, அந்த உணர்தல் மூலமாகவும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பட் உங்களுக்குள் எவ்வாறு இறை வழிகாட்டுதல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, ஐ ஆம் டிவைன் அப்படின்னு சொல்லி எப்படி வந்து நான் கடவுள் அப்படிங்கிறத இன்னும் ஒரு ஆழமாக உணர்ந்துக்கலாம்னா, உங்களுடைய மனம் இந்த இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்ளும் தன்மைக்கு பக்குவப்படும் போது, அந்த இறைத்தன்மையாகவே மாறும் பொழுது நீங்கள் நான் கடவுள் என்ற ஒரு உயரிய ஒரு உணர்தலையும் பெற்று விடுவீர்கள். அதுவும் அகம் பிரம்மாஸ்மி தான். ஸோ இப்போ அந்த அகம் பிரம்மாஸ்மிக்கு இதுதான் ரெண்டு விளக்கங்கள் என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல, என்னுடைய உள்ளுணர்வு சொல்லும் பெர்ஸ்பெக்டிவ்ஸ். சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள்ள நிறைய அகமாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த சேனல் என்பது வளர்ச்சி அடைய வேண்டும், நிறைய மக்களை சென்றடைய வேண்டும். உங்களுடைய உள்ளுணர்வு இந்த சேனலுடைய வளர்ச்சிக்காக கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு விரும்புச்சுன்னு சொன்னால், உங்களுக்குள் உள்ளுணர்வு அப்படி தோன்றுச்சுன்னு சொன்னால், நீங்கள் தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, உங்கள் மாற்றத்திலிருந்தே தாருங்கள். Listen to your intuition. சரியா? உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் அல்ல ஆலோசனைகள்னால் அதுக்கு நீங்கள் தனியாக பெய்ட் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.